எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஒரு புதுசாக வடை ரெசிபி ட்ரை பண்ணேன். அந்த ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டு மணி நேரம் அதுக்கு கொண்டக்கடலையை ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் கருப்பு கலர் கூட எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எட்டு மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலையை நான் வந்து வடை மாவு பதத்துக்கு தண்ணி அதிகம் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கிறேன். அரைச்ச பிறகு நல்லா இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, சோம்பு, பெருங்காயம், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா நான் கலந்துக்கிறேன். கலந்து அதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஓரமாக வச்சிட்றேன். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வடையாக வந்து தட்டி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்ச பிறகு அதை நம்ம வடையாக நிலமா தட்டி போட்டுடலாம். இப்போ வந்து சில பேர் குழந்தைங்க வந்து கொண்டக்கடலைலாம் லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு வடைன்ற வடைன்றனால சாப்பிட்ருவாங்க. அது கொண்டக்கடலைன்னு தெரியாது. இந்த மாதிரி வந்து இதை நம்ம ஊற வைக்கிறது மட்டும் தான் நமக்கு கஷ்டம். மற்றபடி இந்த வடை நம்ம கொண்டக்கடலை மட்டும் ஊற வச்சிட்டோம்னா நம்ம டென் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக பாருங்கள் சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ம்.
உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.